இல்லைங்க.
இவ்வளவு நேரம் அழகா பாடுனியே பேசுனிய.
ஏய் போய் கூட்டி வாயா அண்ணே, போனேன்.
எவ்வளவு மரியாதையா இங்க கூட்டிட்டு வந்து இது பண்ணா யார் இந்த வேலையை பார்த்தது?
என்ன இவ்வளவு நாள் தண்ணி போடாம இருந்தாரு, இப்ப தண்ணி.
அண்ணே
ஏழை இந்த மாதிரி இல்லைம்மா, யாரோ
ஒருவேளை இந்த பரிசை நான் வாங்கிடுவேன்னு பொறாமையில இருக்காரோ?
நான்
ஊருக்காரா தான் வாங்கி கொடுத்துருக்கணும்.
மைசூர்காரனே, மைசூர்காரனே, நீங்க எது வச்சிருந்த கட்டிங் கொடுத்தீங்களா? ஏய், இதுல மட்டும் கரெக்டா இரு.
ஹலோ பொம்பளை பிள்ளை.
ஏங்க என்ன ஐஎம் ஸ்டடின்னு எங்கே போய் பிடிச்சிக்கிட்டு ஸ்டடிங்கிறியா?
சரி கோச்சுரே மாப்பிள்ள
ஏங்க என்னங்க நல்லா தள்ளுங்க. ஏங்க இல்லை இருக்கட்டும் உங்களை.
சாப்பிட்டேன் கோச்சுரே
ஏங்க ஏங்க கோவிச்சுக்கிட்டு போற அப்படி பாருங்க.
அண்ணன் வேலை தப்பா
இல்லை ஏங்க உங்க மேல எவ்வளவு மரியாதை இப்படி
மாமா
நாடகத்தை கெடுக்க பாக்குறீ அப்படி? ஐயே,
கரெக்டாக
என்னது
என்னத்தா கரெக்டா இருக்க?
மூணு
தண்ணிக்கு குடிக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கல, காலையில குடிக்கலாம், இப்ப குடிக்கலாமா? இப்ப யார் அவரை கொண்டாந்து கொடுத்தாரா?
குடிச்சிட்டு ஆள் காட்டி கொடுக்க மாட்டேன்.
குடிச்சு நீ ஒண்ணும் அதனால ஒண்ணும் இல்ல.
கூட்டி கொடுத்தாலும் கொடுப்பேன், காட்டி கொடுக்க மாட்டேன்.
சரி குடிச்சிட்டியே, நாங்க தானே உட்காந்துருக்கேன், எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு குடிச்சிருக்கலாம்ல.
இவ்வளவு ஏறி இருக்காதுல்ல போத.
முந்தானத்துல ஒரு புல்ல குடிச்சு மூத்திரத்தை குடிச்ச மாதிரி அப்ப எப்படி இருந்துச்சு போடா.
இல்ல இல்ல போத ஏறி இருக்காதுல்ல இவ்வளவா?
I am very sorry
hello
Very sorry இல்ல சாரி.
லேடிஸ் இருக்கு, நான் டீசெண்டா பிஹேவ் பண்ணணும்.
ஓ பயாங்கடு, என்ன லேடிஸ்ன்னு குடிச்சுப்புடி, என்ன லேடிஸ்ன்னு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
தப்பா நினைச்சுவேன்.
ஏய் இந்தாங்க, என்னங்க பண்றீங்க?
மனசு சரியில்லை,
ஏங்க வீட்டுல எதுவும் பிரச்சனை?
மனசு சரியில்லையா?
அண்ணன் தம்பி கூட அப்பா அம்மா எதுவும் திட்டினாங்களா?
அவங்க எல்லாம் பேசாம கிடக்காங்க. அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க,
வேற நண்பர்கள் கூட எதுவும் பிரச்சனையா?
அவங்க எதுவுமே கண்டுக்கிட மாட்டாங்க.
மன்றத்துக்காரங்க பணம் கட்டளையில வந்து நின்னாங்களா?
அது என்ன எது கேட்கறாங்க, முண்டாடி தலை கேட்பாங்க.
இந்தாங்க,
வண்டி டிவிக்கு எதுவும்
அதெல்லாம்
வேற என்னதாங்க பிரச்சனை?
என்னதான் பிரச்சனை?
லவ் மேட்ரு.
காதலா? அதுக்கேங்க ஒரு ஆம்பளை கலங்குறிய?
அவதான் என் உசுருன்னு நினைச்சேன்.
அப்புறம் என்ன?
ஐயோ லவ் பண்ணிருக்காருப்பா அவரு.
அவ காலில் விழுந்து கதறினேன்.
ஒரு ஆம்பளை ஒரு
ஐயோ
என் கண்ணீரால அவ காலை கழுவுனேன்.
பொம்பளை காதல்.
அப்போமா அந்த அம்மாவுக்கு இறக்கமான சொல்ல.
என்னங்க சொல்றீங்க?
இந்தாருங்க,
ஒத்துக்க மாட்டேன்டா,
அழுகாதிய, மனசை தேத்திங்க. ஆள் யாருன்னு சொல்லுங்க, நாங்க வண்டி வேன் எடுத்துட்டு போய் கூட்டிட்டு வர்றேன், கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்.
வரமாட்டா.
அட பேசுற விதம்னு ஒண்ணு இருக்குங்க.
ஊர் தலைவர் சொல்லி அவ வரல.
அப்படியா?
ஏங்க உள்ளூர் தலைவர்னால பேச்ச கேட்க மாட்டா, நம்ம சங்கத்துல இருந்து கூட்டி போவான்.
அந்த பிள்ளை என்னதான் சொல்லுது?
ஒரே வார்த்தையில சொல்லிட்டா.
என்ன
அவங்க அம்மா அப்பா எதுவும் பிரச்சனை பண்றாங்களா?
அவங்க எல்லாம் தாராளமா கூட்டிட்டு போங்கிறாங்க.
அண்ணன் தம்பி எதுவும்?
அவங்க கண்டுக்கல.
இல்ல ஆயா, தாய் மாமன் தான் எல்லாம் பிரச்சனை இருக்கும்.
ஆ ஆமா,
அவன் தாய் மாமனே இல்ல.
அப்புறம் என்ன பிரச்சனை அந்த பிள்ளை?
அவன் ஒரே வார்த்தையில சொல்றான்ல,
என்ன
என்னன்னு
நீ 1000 சொன்னாலும் சரி, நான் என் புருஷன் கொடுத்தா இருப்பேங்கிறான். அப்புறம் நான் என்ன செய்ய முடியும்?
முத காதலே கள்ள காதலா?
எவன் முண்டாட்டியா இருந்தா நமக்கு என்ன?
ஏப்பா
காதல் என்பது பொது உடுமை.
உடுமையா?
உடுமையா?
கஷ்டம் மட்டும்தான் தண்ணி
என்ன தண்ணிக்குள்ள போய் என்ன பண்ண போற? தண்ணிக்குள்ள போய் என்ன கோச்சுக்காதீங்க.
கோச்சுக்கிறாங்க. நான் பப்ளிக்ல மன்னிப்பு கேட்கறேன்.
முதல்ல கேளியா.
குடிச்சிட்டு வந்தோம்ல,
நீ தான் குடிச்சிட்டு வந்த, நானா குடிச்சிட்டு வந்தேன்? என்னையவே கேட்டுக்கிட்டு இருக்க திருப்பி திருப்பி. இதோட ரெண்டாவது ட்ரிப்பு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய், என்னையா தின்னுகிட்டு இருக்க?
மிச்சர் தின்னே அந்த பின்னு போய் பல்லுல சிக்கிருச்சு.
ஏங்க
மிச்சம் இருக்குன்னா பின்னு எப்படிங்க மாட்டோம்?
பாக்கெட்டோட மென்னு திட்டா போய்த்தானே செய்யும்.
போதையில போய் பாக்கெட்டோட தின்றுருக்கு.
புரியல
ஓ பெரியோர்களே,
புரியல.
என்ன பொரியல்ல பொட்டுக்கலன்ட்டு
புரியல.
அவர் சொல்கிறார், பெரியோர்களே என்று சொல்கிறார்.
பெரியோர்களே,
ஆமா, நான் நரசிம்மராவ் ஹிந்தியில பேசுறேன், அவர் டிரான்ஸ்லேஷன் பண்றாரு விளக்கண்ண தமிழ்ல தானே சொல்றேன். புரியல தாய் மோர்ல
பெரியவங்களே, தாய்மார்களே.
என்னங்க?
இந்த புள்ள கெட்ட வார்த்தை பேசுறாய்யா.
யோ அப்பா, நான் கெட்ட வார்த்தை பேசலப்பா.
ஐயோ ஐயோ,
என்னது?
ஏ அரபோத நாயே, நான் எங்க கெட்ட வார்த்தை பேசினேன்?
இந்தம்மா
அசிங்க அசிங்கமா பேசுற.
குடியார நாயே, நான் எங்க பேசினேன்?
இந்தம்மா ஏமா
அசிங்கமா.
தாய் மோர்களே, லூசு, தாய் மார்களேன்னு சொல்லக்கூடாது, அதெல்லாம் அசிங்கம், பேசாத அந்த மாதிரி.
தாய்மார்களே,
யாரும் தப்பா நினைச்சிடாங்க. நான் பப்புன்னு அறிகிறேன், உங்க வீட்டு பிள்ளைதான், மனசு சரியில்லை, குடிச்சிட்டு நாடகம் தெளிவா இருக்கேன்.
அது எப்படியா தெளிவா இருக்கும்?
யாரும் பயப்பட வேண்டாம். நான் கரெக்டா 4 மணிக்கு எந்திரிச்சிருவேன். நீங்க 3:45க்கு ஒரு கிங்லூயிஸ் குவார்டர் ஒன்று, ஒரு 6 லிட்டர் பவுண்டோ, ஒரு
என்ன லூசு?
கிங்லீஷ்.
கப்பு, ஒரு கடலை பாக்கெட் வாங்கிட்டு என்னை உசுப்புங்க. அது கடையில் don't disturb me, I going to sleep.
யோ இங்கேரியா, யோ என் லாரியில அடிபட்ட தவக்கல மாதிரி. யோ எந்திரியா மொத. யோ சும்மா இருங்க மாமா. யோ எந்திரியா,
ஹலோ,
என்னை போற ஞாபகம் ஓத்திரம் பண்ற?
நான் எங்க ஓத்திரியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
அந்த பிள்ளைக்கு வயிற்றுச்ச,
என்ன?
என்ன வைத்தறிச்சு அந்த பிள்ளைக்கு?
நான் அந்த பிள்ளை மாதிரியே படுக்கிறேன்.
நீங்க அந்த பிள்ளை மாதிரியே படுக்கிறீங்களா?
யோ இங்கேரியா, எந்திரியா, காலை பிடிச்சி கிழிக்கவா?
உனக்கு அறிவு இருக்கா?
என்ன
என்னைய போய் எந்திரி எந்திரிக்கிறீ, எந்திரிச்சா தான் வருவேன்ல.
இப்படி தண்ணியா ஓடி கிடந்தா எப்படி எந்திரிக்க? எந்திரியா மொத. ஆமா எந்திரியா, குடியாரா நாய், எந்திரியா. எங்க கரெக்டா பொழந்துருவேன் பொழந்து.
அதுல மட்டும் கரெக்டா இரு. இவ்வளவு போதையா இருந்தாலும்.
மைக்
நான் ஒண்ணும் விழுகல, மைக்கு விழுக போச்சு, புடிச்சு நிப்பாட்டினேன்.
எப்ப பார்த்தாலும்
ஏன் நீங்களா?
அவரையே குறை சொல்லிக்கிட்டு.
உன்னை உச்சரிக்கிறேன், என்னை என்ன வேணாலும் நீ திட்டிட்டு போ, குடியாரன்னு மட்டும் திட்டாத.
எச்சரிக்கிறேன். குடியாரன குடியாரன்னு சொல்லாம வேற என்னையா சொல்றது? மூஞ்சி மோகர கடையன் பாரு, குடிச்சிட்டு இப்படி திரியிற, பொம்பளை பிள்ளையில மேல வந்து விழுகிற, அரி உரி வச்சுக்க லவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கியா?
நிறுத்து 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 நிறுத்து
ஏய் குடியார நாயே, அரை போத நாயே,
இந்தாங்க அது எதுக்குங்க உங்களுக்கு?
நிறுத்து. குடியாரேன் குடியாரன் என்னை சொல்றியே, குடிச்சு பாரு, அந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும்.
உன் கூட நாடகத்துக்கு வந்த கொடுமைக்கு அதையும் பண்ண சொல்றியானே?
காலையில விடிய காத்தால வெறுவகத்துல அதை ஊத்திக்கிட்டு உள்ள இழுக்கிறதுக்குள்ள நாங்க வர்ற பாடு இருக்கு.
ஐயோ, நம்பர் 1ன்னு ஒரு சரக்கு போட்டிருக்கான், வீரன்னு ஒண்ணு போட்டிருக்கான்டா.
சரி.
ஐயா ஐயா, மூடிய திறந்தா 3 கிலோமீட்டருக்கு வீசுது.
கருமங்கன்ற.
வீரல்ல.
அதான் நாறுதுல, அப்புறம் என்னத்துக்கு அதை குடிக்கணும்?
அதை ஊத்தி கிட்டத்துல கொண்டு ஒருக்குள்ள குடல் வாய்க்கு வந்துட்டு குண்டியை நோக்கி டிராவல் பண்ணிக்கிட்டு இதை மீறி எவைய மண்டையெல்லாம் மோந்து வார்த்து அதை உள்ள இழுக்கிறதுக்குள்ள நாங்க படுற பாடு.
ஐயா,
என்னமோ அசால்ட்டா சொல்ற குடியாருன்னு நான் குடிப்பேன்.
யோ, குடிச்சா உடம்பு கெட்டு போயிருமியா, செத்து போயிருவையா குடிச்சு.
குடிக்காதவங்க பூரா 100 வருஷத்துக்கு வாழ்றாங்களா?
குடிக்காதவங்க எல்லாம் அப்படியெல்லாம் இல்ல, குடிக்காம ஆரோக்கியமா இருக்கலாம் உடம்புக்கு.
என்ன எப்படி இருந்தாலும் ஜாகிரதை சாத்தான் போறேன். குடிக்காம சிகரெட் அடிக்காம புயல விடாம மக்கள் 100 வருஷத்துக்கு வாழ்றதுக்கு என்ன மயத்துக்கு 40 வயசுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதானே?
அத சொல்லுங்க, அத சொல்லுங்க.
எதையும் அனுபவிக்காம என்ன மயத்துக்கு வாழணும்னு கேட்கிறேன்.
அவ்வளோதான்.
நான் ஏன் குடிக்கிறேன்?
ஏயா குடிக்கிற?
இந்த நாட்டின் குடிமகன் ஒரு குடிமகன் குடிக்காம இருக்கலாமா? கவர்மெண்ட்டுக்கு வருமானமே எங்கனாலதான், அதை தெரிஞ்சுக்க.
எப்படி வருமானா?
உங்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்களே,
ஆமா, மாசம் மாசம் 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க.
குடும்ப தலைவிக்கு 1000 கொடுக்குறாங்களே,
ஆமா, ஃப்ரீயா பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க.
எங்கிருந்து வருது அது?
எங்கேருந்து?
நாங்க டெய்லி 1000 1000 அங்க கொடுக்கறதுனாலதான் உங்களுக்கு மாசத்துல ஒரு 1000 மட்டும் வருது.
இப்படி இருந்து வராம தான் அப்படி இருந்து வருதா?
இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு கொடுக்குறோம் நாங்க, தெரிஞ்சுக்க.
ஆ ஆ
எல்லா கடையிலையும் காலையில கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி வாசத்தை வச்சு கோலம் போட்டு பத்தி கொளுத்தி சாமி கும்பிட்டு வியாபாரத்துக்கு ஆள் வருதான்னு எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எங்க கடையில தான் கூட்டுறதில்ல பெருக்கிறது இல்ல, தவக்குன்னு திறந்தோனையும் குமிஞ்சு நிப்பாங்க. மகாலட்சுமி தாண்டவம் ஆடுறாங்க.
ஏ ஏ எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
கல்லாப்பட்டியில காசு நிறையுது. என்ன
நீ கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறதுக்கு பதில ஒரேதா குடிச்சின்னா எனக்கு ஒரு 10 லட்சம் கிடைக்கும்.
என்னை கொண்டு போய் க்ளோஸ் பண்ணி விட்டு நீ பணம் வாங்கலான்னு பாக்குற. நான் உன்னை கேட்கிறேன், இந்த அரசாங்கம் எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு?
என்ன செய்யல?
என்னையா செஞ்சிருக்கு?
என்ன செய்யல? ஆ ஏ
குடியாரர்களுக்கு என்ன செஞ்சிருக்கு? மாசமா இருக்க பொம்பளைக்கு 25,000 கொடுக்குறாங்களா?
ஆ கொடுக்குறாங்க.
மாசமா இருக்க உனக்கு 25,000 கொடுக்குறானே, மாசமாக்கணும் எனக்கு ஒரு 100 ரூபாயாவது கொடுக்குறாங்களா? விழுந்தடிச்சு வேலை பார்த்தவன் நானு, சும்மா கிடந்த நாய் உனக்கு இருக்காது.
ஏ நீ என்னமோ வெட்டி முறிச்ச மாதிரி பேசிக்கிருக்க.
அம்மா
ஆமா, மூஞ்சி மோர கடையம் பாரு. நான் இல்லாம உன்னால முடியுமாயா?
யோ, ஏ
என்னமோ ஓரா பேசிக்கிருக்கா. பொழந்து உரியம் பொழந்து.
ஹலோ, உங்களுக்கு தான்
நீ
எங்களை வச்சுதான் உனக்கே கௌரவம் தெரிஞ்சு வச்சுக்க. என்னமோ பேசிக்கிருக்கா.
பொழந்துருவ.
உனக்கு தான், உனக்கும் கவர்மெண்ட்ல இருந்து 3000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க.
எங்களுக்கு எங்க கிழிக்கிறாங்க?
3000 ரூபாய் பணம், 1 கிலோ ஆப்பிள், ஆரஞ்சு, அரிசி, புது வேட்டி முதற்கொண்டு கட்டி விடுறாங்க.
ஹார்லிக்ஸு
எதுக்கு
ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
ஹார்லிக்ஸ் எல்லாம் எதுக்கு?
ரத்தம் ஊறணும்னா
எல்லாம் ரத்தம் ஊறுறதுக்கு தான்.
ஏண்டா அதை வெட்டி போட்டு ரத்தம் ஊறுனா அண்ணன் ஊராட்டி என்ன குடும்ப கட்டுப்பாடு பண்றதை சொல்லிக்கிட்டு இருக்கியா நீ? கொண்டுருவேன்.
அதுவும் கவர்மெண்ட் பணம் தானே.
உன்னை கேட்கிறேன், விவசாயிகளுக்காக கூட்டுறவு வங்கின்னு ஒண்ணு ஏற்பாடு பண்ணிருக்கா.
என்னன்னு
கடனை புறான் தள்ளுபடி பண்றாங்க. எங்க குடியாரங்க கடனை யாரா தள்ளுபடி பண்றது?
அதுக்கு
ஆள் ஆளுக்கு கட்டிங் கட்டிங்கா கடன் வாங்கி வச்சிருக்கிறேன்னா என்னைக்கு கட்ட? அதுக்காகத்தான் நானே சுயமா குடியாரர்களுக்காக புதுசா ஒரு பேங்க் ஆரம்பிச்சிருக்கேன்.
என்ன பேங்க்?
கோட்டு வங்கி.
என்ன கோட்டு வங்கியா?
வாட்டர் வங்கியா?
விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கி, குடியாரர்களுக்கு கோட்டு வங்கி.
எப்படி
யாரும் காசே இல்லைனாலும் குடிக்கலாம்.
அது எப்படி?
எப்படி?
இனிமேல் 12 மணிக்கு தான் திறப்பாங்க, 10 மணிக்கு அடைச்சிருவாங்கன்னு பயப்பட வேண்டாம்.
வேற
24 ஹவர்ஸ் சேவை, 24 மணி நேரம் இயங்கும். மூளை மூளைக்கு ஏடிஎம் சென்டர் மாதிரி ஒரு பொட்டியை கொண்டாந்து இறக்குறேன்.
இறக்கி
ஒவ்வொரு குடியாரனுக்கும் ஒவ்வொரு கார்டு கொடுத்துருவேன்.
ஆ
அவன் குடிக்கணுமா விரட்டுன்னு போய் இந்த கார்டை உள்ள திரிக்கணும்.
ஆ
திணிச்ச உடனே ஸ்கிரீன்ல கேட்கும், ஓட்டியா, மெக்டோலா, பிரிக்கன்ஸா, நெப்போலியனா, ஓட்காவா, கிங்லீஸா, மார்போய்ஸா அப்படின்னு கேட்கும்.
என்னன்னு? ஆ
அதை படிச்சு பார்த்துட்டு அதுக்கு நேராக டச் பண்ணணும். Touch screen.
ஆ
hello, படிச்சவங்க படிச்சு பார்த்து சொல்லிடுவாங்க, படிக்காதவங்க எப்படி சொல்லுவாங்க?
ஆ
நாக்க தொங்க போட்டு நிற்பாங்க. அதுக்குத்தான் வேற வேலை அப்புக்கு பார்ப்பாடு பண்ணியிருக்கேன்.
எப்படி?
வாய்ஸ் மெசேஜ் செட் பண்ணியிருக்கேன்.
அது எப்படி?
அவன் கார்டை உள்ள விட்டோனையுமே கேட்கும், 145 ரூபா சரக்கா, 255 ரூபா சரக்கா, 320 ரூபா சரக்கா அப்படின்னு கேட்கும்.
ஆ
இவன் சொல்லணும் 145 ரூபா சரக்கு அப்படின்னு சொல்லணும். உடனே அது கேட்கும், கட்டிங்கா, 2 அவுன்ஸா, கோட்ரா அப்படின்னு கேட்கும்.
என்னன்னு?
இவன் சொல்லணும் கட்டிங்கு அப்படின்னு சொல்லணும்.
ஓஹோ.
உடனே தொருண்டு ஒழுகும். கப்பில் பிடிச்சிக்கணும். எடுத்து பக்கத்தில் வச்சு இன்னொரு பட்டன் இப்படி அமுக்கணும்.
அது எதுக்கு?
அது கேட்கும், பச்சை தண்ணியா, பவுண்டோவா, செவனப்பா அப்படின்னு கேட்கும்.
என்னன்னு?
மிக்சிங்.
ஆ
இவன் சொல்லணும் பச்சை தண்ணி அப்படின்னு சொல்லணும். உடனே தொருண்டு ஒழுகும்.
ஆ
எடுத்து லபக்குன்னு இழுத்து விட்டு கீழே ஒரு பட்டன் அப்படி அமுக்கணும்.
ஆ
அது எதுக்கு?
ஊறுகாயை புதக்குன்னு ஊறுகாயை தள்ளும்.
ஆ
அப்படி வளைச்சு உபக்கு நக்கிட்டு நம்ம வாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். நான் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு இந்த சேவையெல்லாம். நன்றி நன்றி. வாய் பேசுற எப்படி கம்பெனி இருக்கு எனக்கு.
ஏயா, நீ தான் குடிக்கிற இருக்கிற ஆளுகளையும் குடிக்க வைக்கிறியா?
குடியாருன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்னு சொல்லணும்.
மது பிரியர்லாம் சொல்ல முடியாது, ரெண்டும் ஒண்ணு தானையா?
எங்களுக்கு புது பேர் வச்சிருக்காங்க. அப்படி இல்லை, எதுவும் கௌரவம் இருக்கு. நான் கேட்கிறவனே, இந்த நாட்டுல குடிச்சவனுக்கு மரியாதையா, படிச்சவனுக்கு மரியாதையா?
ஆ படிச்சவங்களுக்கு தான் மரியாதை.
கிழிக்குது.
எங்க மாமாலாம் டிகிரி முடிச்சிருக்காரு,
பிரயோசனம் கொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. என்ன பண்ற?
மிருதங்கம் வாசிக்கிறாங்க.
அது தெரியுது. நீ என்ன படிச்சிருக்க?
நான் 8வது வரையும் படிச்சிருக்கேன்.
8வது படிச்சிருக்கியா?
ம் என்ன
சரி, உன்னை நான் கேட்கிறேன், நீ 8வது படிச்சுங்கிற விஷயம் இப்ப உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரிஞ்சுச்சு?
நான் சொன்னாலும் தெரிஞ்சிச்சு?
இல்லைன்னா தெரியுமா?
தெரியாது.
ஆனா நான் குடியாருன்னு நான் சொல்லவே வேணாம், பார்த்தாலே
ஏய்,
உன்னைய மாதிரி படிச்ச ஆளு ரோட்ல வந்தா அறப்பாடி லாரிக்காரன் கொண்டு வந்து அணைப்பான்.
ஆமா.
எப்படி?
ஏய், வீட்டுல சொல்லிட்டு வந்து போட்டே என்னை மாதிரி போதக்கராக்கிய பார்த்தா 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வண்டியை நிறுத்திக்கிடுவேன்.
ஐயோ
இறங்கி வந்து தலைவா வணக்கம், என் வண்டி தானா கிடச்சிது, நேற்று தான் எஃப்சி எடுத்துட்டு வந்திருக்கேன், வா தலைவா கூட்டு கொண்டு குட்டி பாலத்தில் உட்கார வச்சு கட்டிங்க வாங்கி கொடுத்துட்டு தான் வண்டியவே எடுப்பேன். இப்ப சொல்ல படிச்சவனுக்கு மரியாதை, குடிச்சவனுக்கு மரியாதை.
ஓ பையங்கடு, படிச்சாளுக்கு தாயா மரியாதை.
நான் குடிச்சிட்டு உன் கையை பிடிச்சி இழுப்பேன்.
யோ, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்,
போய் பண்ணுப்பா.
காவல்துறை அதிகாரிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
நீ ஐஜி ஆபீஸுக்கு போனாலும் சரி, டிஐஜி ஆபீஸுக்கு போனாலும் சரி, என்னை தொட மாட்டாங்க.
ஏ புடிச்ச அடி வெளி தள்ளி போடுவாங்க, புடிச்சு ஜெயிலுக்குள்ள போட்டுருவாங்க.
என்னை அடிக்கவே மாட்டா, தொடவே மாட்டேன். கை விரல் படாது என் மேல.
ஏங்க ஏன் அப்படி?
ஏன் என்னன்னு?
அவங்களுக்கு தெரியும், குடியார நாயே அடிச்சு செத்துக்கிட்டு போயிட்டான்னா கொலைக்கேஸ் ஆகி போயிருமே, இந்த நாயை நம்மாண்டா தொடுவானேன்னு ஏட்டையா கூப்பிட்டு சீப்பில் ஏற்றி வீட்டில் ஓட்டி விட்டு வந்திருக்கேன். நமக்கு செல்வாக்கு அப்படி.
ஐயோ போதை தெரிஞ்சவன அடிப்பாங்கல்ல.
அதுக்கு தானே தெளிய விடாம தெளிய தெளிய ஊத்திக்கிட்டே இருப்பான். தெளிஞ்சா அடிப்பாங்கன்னு தெரியும்ல. நாங்க என்ன கிறுக்கங்களா? நாங்க எதுலையும் டெக்னிக்கா இருப்பான். தெரிஞ்சுக்க. சின்ன
ஏ எடியா கையா முதல்ல. ஆமா, பொம்பளை பிள்ளையில தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்கா.
ஏன் தொடப்படாதா?
ஏ டவுசர் அவுத்து விட்டுருவே பாத்துக்கோ, ஓவரா பேசிக்கிட்டு இருந்தேன்.
டவுசர் அவுத்தா தான் விட முடியும்.
ஏ மூஞ்சி மோர கடையம் பாரு. இல்ல மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரியா நடந்துக்கிறா? விட்டுத்தேன்.
தொடப்படாதாக்க. அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்தா
அந்த கிளவிய மூடாக்கி விட்டு அந்த கிளவியா எல்லாரையும் வெறி கொண்டு போய் தேடிக்கிட்டு இருக்கு. ஏயா துணைக்கு வந்த கிளவிட்ட என்னையா பண்ண?
அது கொஞ்சம் உன் சாலை எடுத்து மேலே போட்டு பொத்தி படுத்து வந்துச்சு. நீ தானாக்கும் நினைச்சு உழப்பிட்டேன்.
என்ன உழைப்பிட்ட?
நல்லா இருந்துச்சு. எனக்கு சும்மா
ஏ என்ன நல்லா இருந்துச்சு? அது உன்னை நல்லாவே இல்லைன்னு ஊரு ஊரா சொல்லிக்கிட்டு தெரியுது.
கலட்டு முண்டை சொல்லாதடின்னு சொல்லிவிட்டா அவள இருக்கு. சரி பரவாயில்ல விடு, நமக்குள்ள பிரச்சனை வேணாம், சமாதானமா போ. Very good. ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாம்பழ வியாபாரம் பாக்குறேன்.
ஆஹா, சைடிஸ் அருமையான சைடிஸ். ஒத்த கீத்து மாங்காய் இருந்துச்சுன்னா ஒரு புல்ல குடிச்சு விடுவேன். அருள் நக்கிக்கிட்டே குடிச்சு விடுவேன்.
இப்படித்தான் அந்த கிளவிய இப்படித்தான் பண்ணியிருக்காப்புல. சக்கா.